2 நாளாகமம் 32:7. நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கானானை நோக்கி பயணம் செய்த இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், குறைவுகள் எல்லாவற்றையும் ஒரு அதிருப்தி உணர்வுடனே பார்த்தார்கள். அவர்கள் எதற்கெடுத்தாலும் முறுமுறுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகளை தேடாமல் தேவனை நோக்கி கேள்வி கேட்டு முறுமுறுத்தார்கள். இதனால் தேவன் அவர்களிடத்தில் பிரியமாக இருக்க முடியவில்லை. வாழ்க்கையில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரவே செய்யும். நாம் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதை சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அவைகளை எவ்விதமான மனநிலையோடு எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே அதன் முடிவுகள் அமையும். தேவன் நமக்கு பிரச்சனைகள் வராதென்று உறுதியளிக்கவில்லை. ஆனால் அவைகளை தைரியமாக சந்திப்பதற்கு தேவையான ஆற்றலையும் கிருபையும் தருவதாக உறுதியளித்துள்ளார். எனவே சோர்ந்து போகச் செய்யும் சூழ்நிலைகளுக்கு நடுவில் தேவனுடைய வாக்குறுதியை சார்ந்த விசுவாசத்தோடும் பிரச்சனைகளின் மேல் ஜெயம் கொள்வோம் என்ற நம்பிக்கையோடும் சோதனைகளை நாம் சந்திக்க வேண்டும். அப்பொழுது நாம் வெற்றியான முடிவுகளை காண முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.